ஹீரோ கையில் பால், ஹீரோயின் கையில் மதுபானம், முரட்டு ரொமான்ஸ். சர்ச்சையில் சிக்கும் விஜய் ஆண்டனியின் Romeo பட போஸ்டர். அறிமுக இயக்குனர் விநாயக் இயக்கத்தில் விஜய் ஆண்டனி மற்றும் மிர்னாலினி ரவி கணவன் மனைவியாக நடித்திருக்கும் திரைப்படம் Romeo. இந்த படத்தை பிரபலமான ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனம் வெளியிடுகிறது. என்னதான் விஜய் ஆண்டனி மற்றும் மிர்னாலினி ரவி இந்த படத்தில் கணவன் மனைவியாக நடித்திருந்தாலும் இது ரொமான்டிக் காமெடி படம் மட்டுமே என இந்த படத்தை சுருக்கிவிட முடியாதா. இந்த படத்தில் எக்கச்சக்கமான டிராமா மற்றும் மாஸ் காட்சிகள் ரசிகர்களை சர்ப்ரைஸ் செய்யும் அளவிற்கு இருப்பதாக இயக்குனர் விநாயக் கூறியிருக்கிறார். இந்த படம் முழுவதுமே கதாநாயகி மிர்னாலினி ரவியின் பார்வையில் விஷயங்களை காண்பிப்பது போல இருக்குமா. மேலும் விஜய் ஆண்டனியின் கதாபாத்திரம் மாஸ் ஹீரோ அளவிற்கு இருப்பதாகவும் மனைவிக்கு கணவன் எப்படிப்பட்டவர் என்பதே இந்த படத்தின் மையக்கரு என்றும் இயக்குனர் விநாயக் இந்த படம் குறித்து கூறியிருக்கிறார். இந்த படத்தை நடிகரும் இசையமைப்பாளருமான விஜய் ஆண்டனி அவரது சொந்த தயாரிப்பு நிறுவனமான குட் டெவில் புரொடக்ஷன் நிறுவனத்தின் மூலம் தயாரித்திருக்கிறார். இந்த படத்தில் யோகி பாபு, விடிவி கணேஷ், தலைவாசல் விஜய், இளவரசு, சுதா ரவி என எண்ணற்ற நடிகர்கள் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார்கள். இந்த படத்திற்கு இசையமைப்பாளர் பரத் தனசேகர் இசையமைத்திருக்கிறார். Romeo படத்தின் போஸ்டர் நேற்று வெளியிடப்பட்டது. இந்த போஸ்டரை பதிவிட்ட விஜய் ஆண்டனி கேப்ஷனாக முரட்டு ரொமான்ஸ், மில்க் அண்ட் விஸ்கி என குறிப்பிட்டிருக்கிறார். இந்த போஸ்டரில் ஹீரோ விஜய் ஆண்டனி கையில் பாலும் கதாநாயகி மிர்னாலினி ரவி கையில் மதுபானமும் இருக்கிறது. இந்த போஸ்டர் பார்ப்பதற்கே சர்ச்சையாக இருக்கிறதே, சமூக ஆர்வலர்கள் இந்த பட போஸ்டரை விட்டு விடுவார்களா என்கிறார்கள் சமூக வலைதளவாசிகள். முன்னதாக பல படங்களில் போஸ்டர்கள் மற்றும் பாடல் காட்சிகளில் ஹீரோ புகைப்பிடிப்பது, மது அருந்துவதற்கான காட்சிகளும் கண்டனம் தெரிவிக்கும் வகையில் சமூக ஆர்வலர்களும் சில அரசியல்வாதிகளும் குரல் எழுப்பி வந்தார்கள். அந்த வகையில் Romeo படத்தின் போஸ்டரிலேயே கதாநாயகி மதுபானம் கலக்குகிறார். இது ரசிகர்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. போஸ்டர் வெளியாகி ஒரு நாள் ஆகியிருக்கிறது. தற்போது வரை எந்த சர்ச்சையும் கிளம்பவில்லை. இனியும் கிளம்பாமல் இருக்கிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜய் ஆண்டனி மற்றும் மிர்னாலினி ரவி கணவன் மனைவியாக நடித்திருக்கும் Romeo வரும் சம்மருக்கு வரார்.